என்னாச்சுமா? தண்ணி மட்டும் சேர்த்து தூக்கிட்டு வந்துட்டியா? தண்ணி குடிச்சிட்டு ஓடி வந்துட்டியோ? அப்பாட்ட சாப்பிட்டியம்மா? எதுவும் அம்மா தந்துடலாம். அப்புறம் என்ன பண்ணுறான்? ம், எப்பண்டா பேச தங்கம்? சீக்கிரம் பேசுங்க. என்னம்மா நடக்க வர மாட்டேங்கிங்க? ம், பாப்பா இல்லைன்னு போர் அடிக்கோ. பாப்பா தேடி வந்த? சரி சரி, அழாத அழாத, பாப்பாட்ட பேசுவோமா? உங்கள் பாப்பா அண்ணன்ட்ட வரி என்ன அவ அழுதா? நீ பாப்பா பற்றி பேசினா நீ அழுத. அப்போ பார்க்கணுமாம்மா? போம்மா, போய் பார்த்துருவோமா பாப்பாவை? வரி அப்பா கூட நம்ம ரெண்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம் பாப்பாவை. அப்பாவுக்கும் பாப்பாவை பார்க்கணும் போல இருக்குது. இவனை எங்கே வெளியே காணோம்? என்னச்சு தான் தெரியலையேடா. தம்பி வேற போனா ரூமுக்கு. ஏன் வண்டி போனா? ஆமாம், வச்சிருந்தேன், இறக்கி விட்டேன், பூந்து போயாச்சு அங்கே. டேய் இத்ரா, டேய் சொல்லுங்கடா, என்ன செய்திய? நாங்கள் இப்போதான் காலுக்கு வந்தாச்சு. நீ என்ன பண்ணுற ரூமில்? தம்பி வந்தோம்ல, தம்பி நானும் பேசிகிட்டு இருக்கோம். நான் பதில் சொல்லி தானே ஆகும். என் பிள்ளை என்கிட்ட பேசும்டா. எஸ், அப்படி பேசலாமா? வெளியே போய் ஏசத்திட்டு நீங்கள் இங்கே வாங்க, இருமிக்கலாம். அத்தை கால் பண்ணி பாப்பாட்ட பேசுவோமா? பார்ப்போமா?
என்னாச்சு, ஏக்கு படுத்து கிடக்க?
சும்மா தான் படுத்துருக்கேன்.
வேலைக்கு போயிட்டு வரது டயர்டாக இருக்கேண்ணே.
இல்லை, அங்கே கூட அவ்வளோ இல்லடி. பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வரலாம், கூட்டமாக இருக்குல்ல, அதான் கொஞ்சம் டயர்டாகிடுது.
அண்ணாட்ட சொன்னியா போயிட்டு வர கஷ்டமாக இருக்குன்னு?
சொல்லணுமா? உன்னை எனக்கு தான் தெரியுமே, வேற என்ன?
எப்போ நம்ம காலேஜ் போயிட்டு தானே வரோம் பஸ்ஸில், அப்படி தானே நினைப்பானே. இப்போ உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னியா கூட்டத்தில்?
ஆமாம், சொல்லியாச்சு. காலைல எல்லோரும் போகிற மாதிரி தான் நம்மளும் போகிறோம், கூட்டமாக இருக்கும்ல. ஈவினிங்கும் கூட்டமாக இருக்குது, அது சொல்லியாச்சு.
அதுக்கு அண்ணன் ஒன்றுமே சொல்லையா அவன்கிட்ட?
ஒன்றும் சொல்லலையே. ஸ்கூட்டியில் போகிறேன்னு போக வேண்டாம்னு சொல்லுது.
அப்படியே அண்ணன் போக வேண்டான்ட்டானோ?
ஆமாம், போகக்கூடாதுன்னு சண்டை சத்தம் போடுது.
எதுக்குன்னு கேட்க வேண்டியதானே, கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே.
சரி, அண்ணன்ட்ட பேசினேன். என்ன திடீர்னு வந்துட்டேன்?
சும்மா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் எல்லாரையும். வேலைக்கு போகிறேனே காலைல வந்துட்டு போனது. அதுக்கப்புறம் பார்க்கலல்ல, அதான் சரி எப்படி இருக்குன்னு கேட்டு போகலான்னு வந்தேன். பவி வேறு ஊருக்கு போகிறான்னா அதான் அவளை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அங்கேயே இருக்கா இன்னும்?
ஆமாம், அங்கே தான் இருக்கா.
எனக்கு போகிறேன்னு எதுவும் சொன்னாலா? இங்கே வரமாட்டாளா வீட்டுக்கு?
வருவா. காலைல நான் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வருவான்னு நினைக்கேன். அப்புறம் வெயிலுக்கு மட்டும் அங்கே போயிடுவான்னு நினைக்கேன். வேறு கற்களில் அங்கே இங்கே வராண்டான்ட்டான்னு நினைக்கேன், அதனால் அங்கே இருக்கா.
சரி, என்னைக்கு போகிறாளாம் சொன்னாலா எதுவும்?
தெரில, ஒன்றும் சொல்ல. நான் இப்போ அவட்ட பேசலையே. அத்தை தான் அப்போ சொல்லியிருப்பாவல. அத்தையும் அக்காவும் ஒன்றுமே சொல்லையே.
அப்போ அங்கே போகலையா இனிமே?
போவா, இங்கேருந்து அண்ணன் சத்தம் போடுவோம்ல.
சரி, பவி பார்த்துட்டுமா?
போவோம், கொஞ்சம் கழிச்சு போம்மா, சாப்பிட்டு போய் பார்த்துட்டு வருவோம்.
பாப்பா இன்னும் வரலையாக்கும்? அங்கே தான் விளாண்டுட்டு இருக்கலாம் சொல்லிட்டு.
வர வர அவளுக்கு கொழுப்பு ஏறி போச்சு ஐயா அப்பா மாதிரி. பத்தியா, பகல் முழுசா நம்மகிட்ட இல்லைன்னு அங்கேயே தான் சேர்ந்துட்டு கிடக்கா, வரமாட்டக்கல.
சரி, நல்லா விளாண்டாச்சுக்க, தூங்குவல்ல, உனக்கும் நேரம் ஆகாது.
சரி, அண்ணன் ஃபோன் பண்ணனா?
இல்லை, இனிமே தான் பண்ணுவேனே.
கேட்டேன்.
எங்கே என்ன ஃபோன் பண்ணானா எப்படி?
இல்லை, இன்னும் பண்ணலை. மத்தியானம் பண்ணிச்சு, பேசிட்டு வச்சு.
எஸ், அத்தை ஃபோன் எடுக்க மாட்டேக்கல. வேலை செஞ்சுட்ருக்கல ஒரு வேலை.
சித்தப்பா அடிச்சு பார்ப்போமா?
எத்த
சொல்லு மகேஷ்.
பாப்பாக்கு தூக்கம் வந்துட்டு நினைக்கிறேன்.
சரி கொண்டா.
அண்ணன் ஃபோன் பண்ணலாங்க, அப்புறம் பாப்பா தூங்குனா எப்படி பேசுவான்?
பண்ணலை, அதுக்கு நான் என்ன செய்ய?
சரி பண்ண அண்ணனுக்கு.
நீ பண்ண உன் ஃபோன்லேருந்து உங்கள் அண்ணனுக்கு.
என்னாச்சு அண்ணா கூட சண்டையா?
சண்டையெல்லாம் இல்லை.
வேற என்ன பண்ண சொல்லுது? உனக்கு வேறு வேலையே இல்லை. எதுவும் சொன்னியான்ட்ட நான் கோவப்பட்டுப்பான்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
உங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எதுக்கு இருந்தாலும் என்னையே சொல்லுங்கள். உங்கள்கிட்ட நானே ஏதாச்சும் சொல்ல போகிறேன்.
அவ நீ ஃபோன் பண்ண வேண்டியதானே?
பண்ணாண்டி.
ரியா அப்பாட்ட பேசுவோமா?
எஸ் அத்தை அடிக்கல திருப்பி. ஹலோ சொல்லுக்கா.
என்னடா ஃபோன் பண்ணியிருந்தியோ?
ஆமாம் ஃபோன் பண்ணேன். எங்கே போனேன்?
நான் அடுப்பில் வேலை பார்த்துட்டு இருந்தேனே.
இப்போ மட்டும் எப்படி ஃபோன் அடிச்சா?
ஆ உன் மருமக இப்போ தான் ஃபோன் எடுத்துருப்பா போலுக்கு, மிஸ்டு கால் கிடந்துச்சுன்னு கொண்டு வந்து தந்தா.
இப்போ இவ்வளோ தூரம் ஃபோன் அவ்வளோ வச்சுருந்தா அப்போ ஏன் எடுக்கலையா?
அவள் இவ்வளோ தூரம் ஃபோனை வைக்கல, உன் மாவட்டம் தான் விளாண்டுட்டு இருந்தா. இப்போ தான் ஃபோனை பார்த்துருப்பா போலுக்கு, அதை எடுத்துட்டு வந்தேன்.
ரியாவை பார்க்கணும் பேசணும்னு உனக்கு ஃபோனே அடித்தோம், நீ எடுக்கலையா? அந்த ஆள் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரி வேலையை முடிச்சா என்ன? போய் காட்டேன் பாப்பால பேசணும்.
இப்போ தான் நந்தினிட்ட கூட கொடுத்துட்டு வந்தா மோளை. ஆனால் கொஞ்சம் வேலை இருக்குது, சாப்பாடு கொடுக்கணும்ல எல்லாத்துக்கும்.
சரி வேலையை முடிச்சு பண்ணுறியா?
சரி.
சரி அக்கா வை, நீ பிரியா கால் பண்ணுறா, பிற பண்ணு.
சரிடா.
எஸ் பிற பேசுவோம். சரியாம்மா? அத்தை எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் அடிப்பா, பேசுவோம். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நாங்கள் ரியாட்ட பேசலாம்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களா? அதுவா அக்கா கால் பண்ணோம், அக்கா எடுக்கல. இப்போ கால் பண்ணி வேலை இருக்குது பிற பண்ணுதான்ட்டா, அதான் உட்காந்துட்ருக்கோம்.
என்னாச்சு உங்கள் அண்ணன் எடுத்துட்டா எப்படி?
எங்கேஜாக இருந்துச்சு, இப்போ ரிங் வச்சு எடுக்கலையே. இன்னொரு டைம் அடிக்கட்டா?
வெறும் பிரியா அடித்தா அட்டன் பண்ணல, திருப்பி அடிக்க பேர். ஒரு நிமிஷம் இருடா.
நானும் அட்டன் பண்ணிட்டான். ஹலோ.
சொல்லு பிரியா, எப்படி இருக்க? அவ்வளோ ஃபோன் அடிச்சா நான் எப்படி இருக்கானா?
ஆமாம், அவங்க மத்தியானம் அடித்தாங்க, இனிமேல் தான் அடிப்பாங்க. எப்படி இருக்கேன் அண்ணன்? எல்லோரும் எப்படி இருக்காங்க? யாஸ் எப்படி இருக்கான்?
எங்களுக்கு நான் எல்லாம் நல்லா இருக்கும். சாப்பிட்டாச்சா என்ன? காலேஜ் போயிட்டு வந்துட்டியா?
இனிமேல் தான் சாப்பிடணும். அக்கா சமையல் பண்ணிகிட்ருக்காளாம்.
அக்கா சமையல் பண்ணிட்டுருக்கலாம். நீ எங்கே இருக்க?
நான் வீட்டுக்கு வந்தேண்ணா.
சொல்லவே இல்லை. இப்போ அக்காட்ட பேசுனேன், பிரியா கால் பண்ணுறேன்னு சொன்னேன், அவனும் சொல்லலை.
தெரியலையே, அவள் வேலையில் சொல்லாமல் இருந்திருப்பாள்.
என்ன திடீர்னு வந்துட்டா, என்னாச்சு?
அது அன்றைக்கி அவள் வேலைக்கு போகிற அன்றைக்கி காலையிலே வந்துட்டு அவ கூட போயிட்டேன். அதான் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பார்த்துட்டு போகலான்னு பவையும் பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். பையன் நீ ஊருக்கு வருவாள்ல என்னைக்குன்னு தெரிலல்ல, அதுக்கு தான்.
சரி சரி, போய் பார்த்துட்டு வந்தியா?
இல்லை நான் பார்க்க போகல, சாப்பிட்டுட்டு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு இருக்கோம்.
இங்கே யாரெல்லாம் போறியா?
நானும் நந்தினி மணி தான்.
நைட்டாக நடந்த போறியா? ஏன் அப்போதே போய்க்கலாம்ல?
வந்தோன்னே பேசிட்டே இருந்தோம்ல, நேரம் ஆயிடுச்சு.
இப்போ சாப்பிட்டு போகன்ட்டா. சரிண்ணாச்சு, சுனில தான் கூப்பிட்டு போய் சொல்லணும்.
சரி சரி. நீ எங்கே இருக்க? ஒரு ரூமில் இருக்க?
ஏன்னா கேட்க?
இல்லை கேட்டேன். ரியலை பற்றி எங்கே இருக்க?
மைனிட்டு தான் இருக்கா. என்ன?
மைண்ட் தான்.
ஆவ சும்மா தான் இருக்கா. என்னண்ணா?
நீ போய் உன் மைண்ட்லேருந்து ரியலை வாங்கிட்டு வாங்க. உன் ரூம் குத்திட்டு வா, அதுக்கப்புறம் கால் பண்ணேன். நான் சொல்ல தூக்கிட்டு வராத. இப்போ என்ன செய்யற மாடு? அவட சண்டையை போட்ட? சண்டை போடல. அப்புறம் எதுக்கு எப்படி சொல்லுது எருமாடு? அதுவா, அது சும்மா. என்ன எருமாடு சொன்னேன்? அப்படி இருந்தால் தான் அவள் ஃபோனுக்கே பண்ணி பேசலாமே. அது ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஒரு வேலை இல்லை. இப்போ அவட்ட பேசணும்னு வச்சுக்க, அவட்ட தான் பேசணும். என் பிள்ளைய பார்க்க முடியாது. நீ சீன் போடாத.
ஏன் என்கிட்ட இருந்தாமல் பேச மாட்டாவளாம்மா? வீட்டிலே பார்க்க மாட்டாவளாம்மா?
எப்படியா நீ எங்கேருந்து பேசியிருக்க?
லூசு மேனி நீனே காட்டி கொடுத்துட்ட கடை. என்ன?
நீ எங்கே இருக்க? உன் மைண்ட் ரூமில் இருக்க? ஸ்பீக்கர்லேயே பேசிகிட்டு இருக்க.
ஏன்னா அவள் தான் கால் பண்ணுன்னா என் நம்பர்லேருந்து.
ஓ அப்படியா, சரி வீடியோ கால் பண்ணுறேன், அட்டன் பண்ணு. பாப்பா காட்டு. நீயும் பாப்பாவும் மட்டும் பார்த்து பேசுங்க.
என்ன ஏண்ணா அப்படி சண்டையை போட்ட?
சண்டை மல்ல விட்ட ஒரு காரணம் இருக்குது. இப்போ எங்கிட்ட என்ன சீன் போட்ட நீ? ஒன்றும் இல்லைன்னா சும்மா இருங்களாடா. எஸ் பாப்பால பாரு. ரியாம்மா போச்சு. ஏம்மா அழாத தங்கம், அழாதம்மா.
ஏன்னா ஏக்கழுதா?
அது அம்மைக்கு ஜெராக்ஸ் தானே, அப்புறம் அம்மையும் மாதிரி தானே இருக்கும். பாப்பா அழக்கூடாது பாப்பா. இப்போ அண்ணன் உன்னை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் ரொம்ப நேரம். அப்போதே வந்துட்டான் அப்பாட்ட. உங்களை தான் பார்க்கவே முடியல, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏம்மா சாப்பிட்டியா? ம் பால் குடிச்சியா? ஏம்மா அழாதம்மா. இப்படி உன் மைனி எங்கே? நாலு சாத்து சாத்தோட அழுதுகிட்டு இருக்கா, மறந்து கிடக்கணும். பிள்ளை அழுது பார்த்துட்டே இருக்க பிறகு தும்மல் பிடிச்சவா. இது என்ன சேட்டை? இது என்ன அழுவை? என்ன ஆச்சு? எப்போ பார்க்கணுமா? பார்த்துட்டு தானமா இருக்கேன். டெய்லி கால் பண்ணுறலாம் முன்னேரமும். அப்புறம் என்ன? நீ என்ன நந்தினி நினச்சிட்டு இருக்க? மாடு பச்சை பிள்ளை மாடு உன்கிட்டே இருந்துட்டு உன்னை பார்த்தோன்னே அது அழுது. வாயேண்டா 10 நாளுக்கு மேலே ஆகிட்டலாம், அப்படி பார்த்துட்டு வாயேன். உன் தங்கச்சிக்கு மேலே வந்துட போலடா. இப்போவே பிளாக் மேலே பாரு அழுது சாதிக்கா. உன் தங்கச்சி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பா வரட்டும் அப்படின்ட்டு. இருக்களவில் தாய் மௌனம் அம்மாக்கு சேர்த்து பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
இங்கே நான் அழுதா பரவாயில்ல பார்த்து பார்த்து.
மைனிகா என்ன செஞ்சிட்ருக்கா? இருக்கலாம் இங்கே போயிட்டல. பிள்ளை அழுகிறது பார்க்க ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காளோ.
நான் என்ன பண்ணேன்? உங்களை பார்த்தா அழுதுட்டுருக்கான். இப்போ அழாதம்மா, அப்போ வரும் சரியா?
ரியா அழாத, அப்பா வந்துடுவோன்னு.
ரியா குட்டி எப்படி இருக்க? மாமன் கூட்டோன்னு சிரிப்பு வந்துட்டான் ரியாமாக்கு. ம் அப்புறம் அப்பா பற்ற மட்டும் ஏன் அழுறீங்க? பேசாம ரியாவை இங்கே வச்சுக்கிட மாட்டா, பையன் வந்துடுவாள். பால் குடிக்கலடா, 6 மாதத்துல போட்ட முடியுமா? தூக்கிட்டு வரலாம்.
உன் தங்கச்சி பூரா அடங்க மாட்டான். இல்லை ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்க்கலாம், இருக்கட்டும்.
ஏன்னா
சொல்லு பிரியா.
ஏன்னா மைனி எப்போ வரவா? போய் மைனி
தெரியலையா, கொஞ்ச நேரம் தான் கேட்கணும். ஆமாம், பவி கூட பிள்ளை ஏற மாடு. இப்போ தான் இவ்வளோ கூட விட்டுட்டு வந்திருக்கு ரெண்டு பேரையும். மறுபடியும் உடனே போக முடிய மாட்டான், என்ன செய்ய? போய் வரேன்ட்டாலப்போ அவன் உனக்கு எப்போ டைம் கிடைக்க வா வந்து கூப்பிட்டு போ அப்படின்னா.
பிரியா உங்கள் அண்ணன் சொல்லு பிரியா, பாப்பா அழுதல்ல உங்கள் அண்ணனை பார்க்கணுன்னு அப்படியே வர சொல்லு. வந்து என்னையும் பார்த்துட்டு அது இலையும் பார்த்துட்டு அப்படியே பையன் கூப்பிட்டு போய் சொல்லேன்.
என்ன கேட்டுச்சா மைனி என்ன சொல்கிறாரு?
கேட்டுச்சு கேட்டுச்சு, நல்லா கேட்டுச்சு.
அப்புறம் என்ன, நீ வாயேன், பாப்பா வேறு அழுதல்ல உன்னை பார்த்து.
வந்தன துணி உரிச்சு போடுவேன். இவ்வளோ நீ ஆடினது காணாது, பிள்ளைய வச்சு இப்போ ஆடுதியோ?
எனக்கு என்ன, பிறகு ஃபோன் பண்ணுங்க, உங்கள் பிள்ளை அழுதுன்னா என்னையும் சத்தம் போடாதீங்க.
என்ன ஏற மாடு வாசமாக மாட்டுதியா? வீட்டிலே இருந்த டார்ச்சர் தாங்க முடியல. சாவு அடிக்கணும் தான் எக்ஸாம் எழுதி வேலைக்கு போனேன். இப்போ போகிற அங்கேயும் போய் என்ன நிம்மதியாக இருக்க விடுதலை போயிரு. பிரியா உனக்கு எக்ஸாம் எழுதலாம், செமஸ்டர் லீவ் விடலாம், வரியா? அதையெல்லாம் இங்கே வச்சு பார்த்துக்கா ஒரு மாதத்துக்கு.
ஆ சரிண்ணா, பார்க்க வாரேன்.
அப்போ நான்
நீனு வேலைக்கு போ.
சரியாக இருக்குது எனக்கு, எல்லாம் உங்களால் தான். வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிக்கலாம்ல, வேலைக்கு போகிறதுனால எனக்கு லீவே கிடைக்க மாட்டேக்கலாம். எப்போ
ஏமே ஒரு வாய் சொல்லிச்சு, என்ன சொல்லிச்சு? உங்களோட தானே சொல்லிச்சு. நான் எக்ஸாம் எழுதுவேன், கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன், வேலைக்கு போவேன், சம்பளம் வாங்குவேன், என் தேவையை நானே வாங்கிக்குவேன், நிறைவேற்றிக்கிடுவேன், யார்ட்டையும் கேட்க மாட்டேன்.
இது எதுக்கு எருமாடாவெல்லாம் கோவப்படுத்துகிற? சும்மா இரேன்.
சொன்னோம்ல, போய் 10 நாள் 15 நாள் ஆகலை, அதுக்குள்ளே என்ன வார்த்தை பாரு. இனிமேல் நல்லா ஃப்ரீயாக பேசலாம் ஆஃபீஸில், எந்த டென்ஷன் வேண்டாம். நம்ம பாட்டு ஃப்ரீயாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம்டா. நான் அந்த 3 வருஷம் 4 வருஷம் வேஸ்ட் பண்ணதெல்லாம் இனிமேல் தான் என்ஜாய் பண்ண போகிறேன்.
நந்தினி அங்கே தான் இருக்கா, கேட்டுட்டு தான் இருப்பா. உனக்கு காற்றுல விழுதா விழுலையே ஏறும்போது உன் பாட்டு சொல்லிட்டு இருக்கேன்.
நந்தினி.
ஆ சொல்லுங்கள் சார்.
நான் அர்ஜென்ட்டாக வெளியே போகிறேன், சரியா? ஈவினிங் வர முடியாது, நான் நாளைக்கு தான் வருவேன். இன்னைக்குள்ளதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடுங்க, சரியா? ஈவினிங்.
சார் நானா? நான் மட்டுமா?
இல்லை, உங்களை தனியாக இருந்து க்ளோஸ் பண்ண சொல்லல, உங்களுக்கு உள்ளதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, சரிங்களா? நாளைக்கு காலைல வந்து நான் மறுபடி ஏற்றிக்கிறேன். மேடம்கிட்ட சார்ட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், சரியா?
ம் ஓகே சார்.
இல்லை, நீ புதுசில் உனக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டு போகிறேன், ஓகேவா? நீ உன்னோட க்ளோஸ் பண்ணி மேடம்கிட்ட கொடுத்துரு, சரியா?
ம் ஓகே சார்.
சரி ஓகே, எது டவுட்னா நீ மேடம்கிட்ட கேட்டுக்கோ, சரியா? நான் கிளம்புறேன்.
ம் ஓகே சார். மேடம் உங்களோட அடுத்த மாதம் க்ளோஸ் ஆகுது, ஓகேவா? அடுத்த மாதம் டேட் முடிஞ்சதும் வாங்க, சரிங்களா?
எங்கே இருக்கா பைத்தியம்? என்னதான் உட்காந்துருக்கா பைத்தியக்காரி? பரவாயில்லடி, தேடாமல் தான் இருக்க. அண்ணா பரவாயில்ல, வேலைக்கு வரணும்னு அப்படியே இருந்துட்டு இல்லை நீ. Madam, excuse me madam. பைத்தியம் எதுக்கு பைத்தியம் அழுதுட்ருக்க? மென்டலா நீ? கண்டுபிடிச்சிட்டாளா?
Nandini, control your self. வேலை பார்க்குற இடம் இது என்ன?
மாமாவே கால் பண்ணாமல் தானே இருக்குது. பிறகு ஏன் நினச்சி அழுதுட்ருக்கேன்? ஆமாம், குரல் மாதிரி கேட்கல.
மேடம், ஒரு டவுட்டு.
கன்ஃபார்மாக இது மாமா தான், நல்லா தெரியுது.
சொல்ல முடியுமா?
ஆமாம், நீங்கள் தானே வந்திருக்கீங்க. நான் பார்க்க மாட்டேன். சொல்லுங்கள் சார், என்ன வேணும்?
இல்லை, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதான் உங்கள்கிட்ட யார்கிட்ட கொடுக்கலான்னு கேட்கலான்னு.
ஒரு நிமிஷம் சார், வெயிட் பண்ணுங்கள். மேடம்.
ஆ சொல்லு நந்தினி. நீ சார் வெளியே போயிருக்காங்க, எதுவும் சொல்லிட்டு போனாங்களா? அப்படி
என்னாச்சு மேடம்? உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன் நாங்கள்.
ஏன்ட்ட சொல்லலையே, உன்ட்ட சொல்லிட்டு போனாங்களா?
உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகிறேன்னு சொன்னாங்க. புதுசுலாம் உனக்கு தெரியாது, அதனால் மேடம் கூட சேர்ந்து க்ளோஸ் பண்ணிடு எப்போதும் போல் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. மீதி நான் நாளைக்கு காலைல வந்து பார்த்துக்கிறேன் நாங்கள்.
அது சொன்னாங்க, எங்கே போகிறேன்னு சொன்னாங்களா?
அதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க? அவங்க பேசினாலும் கூட வெளியே போவாங்க. அதெல்லாம் நம்மகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா? வரமாட்டேன் ஈவினிங் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்கன்னு சொன்னேன்.
நான் இங்கே உள்ள வேலையாக தான் வெளியே போகிறாங்கன்னு நினச்சேன்.
தெரியல, எங்கே போனால் நமக்கு என்ன.
சரி, உனக்கு வேறு வேலை எதுவும் இருக்கா?
ஆமாம், கொஞ்சம் இருக்குது. என்ன உங்களுக்கு இப்போ எதுவும் இல்லையா என்ன?
இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் ஆட்கள் நிறைய இல்லைல்ல.
அதனால் இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு வரலான்னா நீ வரியா?
இல்லை வேண்டாம், இருக்கட்டும். வேலையை முடிச்சிட்டு வரேன். அப்புறம் இதையும் வச்சுருந்தா திடீர்னு மறுபடியும் கூட்டம் வந்துட்டுன்னு என்ன செய்ய? அதுக்கு தான் ஈவினிங் வேறு லேட் ஆகிட்டுனா பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவேன். அதுக்கு தான்.
உனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியும்ல? வீட்டில் ஸ்கூட்டி இல்லையா?
அது வீட்டில் எல்லாமே இருக்குது. காரு, பைக்கு, ஸ்கூட்டி எல்லாமே இருக்குது.
அப்புறம் என்ன, நீ ஸ்கூட்டியில் வர வேண்டியதானே?
அது ஒரு ஸ்கூட்டி தான் இருக்குது. வீட்டுக்கு தேவைப்படுது, அதனால் வீட்டில் நிற்க. அத்தை கிணத்து போவாங்க. ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரணுன்னா குழந்தை வந்து சாயந்தரம் போயிட்டு வருவோம். அப்புறம் நம்ம போக லேட் ஆகுதுல்ல மேடம், அதான்.
நீ வண்டியில் வந்தால் தான் சீக்கிரம் போயிடலாம்ல.
திடீர்னு வேறு எதுவும் தேவைன்னு என்ன செய்ய முடியும்? நம்ம இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு சாயந்தரம் தான் கொண்டு போகணும்.
என் பெரிய பைக் இருக்கலாம், உங்களை தான் அதில் ஓட்டிட்டு போக வேண்டியதானே?
அதுலலாம் பொருள் வச்சு கொண்டு வர முடியாது. மச்சம் வேலை கொண்டு போகுது அது.
இப்போ பேசாமல் நீ கார் ஓட்ட பழகிட வேண்டியதானே? காரில் வந்துட்டு போயிடலாம்ல.
காரெல்லாம் நம்ம ஓட்ட முடியாதுப்பா. அண்ணன் ரெண்டு பேரும் வந்தால் ஓட்டுவாங்கல்ல.
அப்படி உன் ஹஸ்பண்டை கேட்க வேண்டியதானே, ஒரு ஸ்கூட்டி எடுத்தாங்கன்ட்டு வேலைக்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும்னு.
அண்ணன் யாரும் கேட்டல, அவங்களும் இல்லை. மச்சான் வேலைக்கு போயிடும்ல, நைட்டு தான் வருவோம். ஆனால் நான் ஒத்தியில் வந்துட்டு போவேன்லாம், அதான் பயப்படுறாங்க என்ன நினச்சி. அதான் நான் பஸ்ஸுக்கு வரேன்.
எங்கே போனால் எல்லாரையும் பேசி மயக்கிடுவா, திமிரு பிடிச்சவா. ஒரு மனுஷனை வெயிட் பண்ண விட்டுட்டு கதை பேசுதா. ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை அந்த கதையெல்லாம்.
இப்போ உனக்கு என்ன இருக்குது ஒர்க்கு?
அது ஒரு பாலிசி க்ளோஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கு, நியூ அக்கௌண்ட்டு.
மேடம், நீ எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
அச்சோ மேடம், ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் மேடம்.
சொல்லுங்க நந்தினி.
மேடம், டைம் ஆகும்னு சொன்னீங்கன்னா நான் வெயிட் பண்ணுவேன், அதுக்கு தான்.
சொல்லுங்கள் சார், உங்களுக்கு இப்போ என்ன வேணும்?
புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னேன்.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் ப்ரூஃப்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? கொடுங்க மேடம், ஓப்பன் பண்ணி தருவாங்க. சார் நீங்கள் ஃபார்ம் நிரப்பிடுவீங்களா?
நீங்களே ஃபில்அப் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, சொல்லுங்கள் என்னெல்லாம் நிரப்பணும்னு, நான் நிரப்பி கொடுத்துட்றேன்.
நந்தினி ஃபார்ம் இருந்தால் சார்ட்ட கொடுத்து நிரப்பி தருவாங்க.
நீ ஓப்பன் பண்ணி கொடுத்துரு சேர்த்து. சார் ஃபார்ம் தருவாங்க, வாங்கிக்காங்க. அதோட சேர்த்து ப்ரூஃபும் கொடுத்துருங்க என்ன.
ம் ஓகே மேடம்.
மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க மேடம்.
சொல்லு சொல்லு என்ன?
நான் கூப்பிட்டதே அதுக்கு தான். அவங்களுக்கு நீங்களே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்களேன் ப்ளீஸ்.
ஏன் நீ ஏற்கனவே ரெண்டு மூணு ஓப்பன் பண்ணலாம், அதோட இதையும் சேர்த்து ஓப்பன் பண்ணி கூட.
அது நான் ஓப்பன் பண்ணிக்கிடுவேன். நீங்கள் இவங்களுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம் ப்ளீஸ்.
என்ன சாமி உங்கள் ஊருக்காரங்களா? எதுவும் பேச மாட்டியா? தெரிஞ்சவங்க வாட்ட சொன்னேன்னு சொன்னாங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்.
தெரிஞ்சவங்க தான், என்கிட்ட தான் வந்து கேட்டாங்க. நான் பண்ணி கொடுங்களேன் இவங்களுக்கு மட்டும்.
இல்லை நீ பேச மாட்டியா? உங்கள் வீட்டில் யாரும் பேச மாட்டாங்களா உங்களோட?
அதெல்லாம் எல்லோரும் பேசுவாங்க எங்கள் வீட்டில், தெரிஞ்சவங்க தான்.
அப்படியே என்ன ஓப்பன் பண்ண சொல்லுதா, நீனே ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம்ல, அவங்க சந்தோஷமாக தானே இருக்கும். ஒன்று தான் நல்லா சொல்லுவாங்க, போனோம் நல்லா பண்ணி கொடுத்துச்சுன்னு.
நான் யார் வந்தாலும் பண்ணி கொடுப்பேன் எங்கள் ஊரில். அதெல்லாம் நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். ஆனால் பட் இவங்களுக்கு மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்களேன்.
நான் உனக்கு கேட்கட்டா? தப்பாக நினைக்க மாட்டியா?
என்ன சொல்லுங்கள்
உங்கள் ஊர் பையன் தானே? ஆள் வாலி பையனா, கல்யாணம் முடிஞ்சிட்டா என்னன்னு தெரியல. ஒருவேளை உன்னை லவ் பண்ணுறேன்னு எதுவும் சொல்லி ப்ரெஷர் போட்டானோ?
மேடம்? எதுக்கு உங்களுக்கு இந்த டவுட்டு?
இல்லை கேட்டேன், ஏன்னா பையன்ல வாலி பையன் மாதிரி இருக்கான், அதான் கேட்டேன். இந்த மாதிரி பிரச்சனை வர்றது தானே.
அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படி ஆயிடுச்சா? பார்க்க அப்படி தெரியலப்பா, அதான் கேட்டேன்.
பார்த்தா தெரியலையா?
பார்த்தா அப்படி தெரியலப்பா, அதான் அவன்கிட்ட ஏதாட்டும் பிரச்சனை பண்ணியிருப்பான் போல, அதான் நீ வேண்டாம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல தான் நினச்சேன்.
வெயிட் பண்ண வச்சுட்டு நீ என்னடி வேலை பார்த்துட்டு இருக்க? மேடம் ஏதாச்சும் பதில் சொல்லுங்கள் மேடம். ஒன்றும் நேரம் ஆகும்னு சொல்லுங்கள். இல்லைன்னா பண்ணி கொடுக்க முடிஞ்சால் பண்ணி கொடுங்க. ஏதாச்சும் சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அப்படியா?
நான் அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் வந்து கதை கேட்டுட்ருக்கீங்க.
சரி பண்ணி குடிக்க என்ன?
எனக்கு விருப்பம் இல்லை மேடம், அதான் உங்களை கூப்பிட்டேன். நீங்கள் பண்ணி கொடுங்க.
இது ஃபார்ம் தரேன், நிரப்பி என்கிட்ட கொடுத்துருங்க என்ன, நான் ஓப்பன் பண்ணி கொடுக்கேன். அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
இல்லை மேடம் ஓப்பன் பண்ண மாட்டாங்களா? இங்கே தான் சொன்னாங்க.
அவங்க தான் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வேறு வேலை அதான்.
பரவாயில்ல, வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 1 hour ஆகுமா? வேணா வெளியே போயிட்டு வரேன்.
இல்லை அவளுக்கு வேறு வேலை இருக்குது, அவள் முடியாதுன்னு சொல்லிகிட்ருக்கா.
இல்லை நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண மாட்டாங்களா? இல்லை எனக்கு தான் ஓப்பன் பண்ண மாட்டாங்களா?
இல்லை மற்ற அக்கௌண்ட்டில் வந்து நாளைக்கு தான் கொடுக்கணும், அதனால் மெல்ல ஓப்பன் பண்ணிடுவா. நீங்கள் இப்போ வந்து கேட்கீங்கல்ல, அதான் உடனே முடியாது. அதான்
நான் நிறைய பேர் ப்ரூஃப்லாம் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். நாளைக்கு வந்து நான் புக் வாங்கிக்கிறேன்.
கொஞ்சம் என்னாச்சுன்னு தெரியுமா, தெரிஞ்ச பையனாலும் அடம் பிடிக்க நினைக்கிறேன். நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
யாருன்னே பார்க்கல, நிமிந்து பார்க்காமலே பதில் சொல்கிறாங்க மேடம்.
இந்த பையன் என்ன தெரியும் இப்படி கேட்கான்?
ஒரு நிமிஷம் மேடம் இருங்க. சார் உங்களுக்கு அக்கௌண்ட் தானே ஓப்பன் பண்ணணும்? யார் பண்ணி கொடுத்தானே? ஓப்பன் பண்ணி தந்தால் ஓகே தானே? ப்ரூஃப்லாம் கொடுங்க, மேடம் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. சார் உங்கள் முகத்தை பார்த்தா பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் கொடுத்தல சார். நீங்கள் எந்த வேலையாக வந்தீங்களோ அந்த வேலை பண்ணி கொடுக்குறோம்ல சார்.
பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களே.
சார் ஓப்பன் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லலை, நீங்கள் ஒரு ஆள் பண்ணி தரேன்னு சொல்கிறீங்க. வேலை இருக்குது, மேடம் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்கல்ல, இருந்த புக்கை வாங்கிட்டு போங்க. மேடம் இந்த ஒன்றை மட்டும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்க மேடம் ப்ளீஸ், எனக்காக. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்களா? ஒரு 10 நிமிஷம்.
நிமிந்தாட்டு பார்க்கலாம்லாடி, உன் முகத்தை பார்க்க தானே வந்திருக்கேன். ம் வந்தோடனே குனிஞ்சுக்கிற, திரும்பி இருந்து பேசுகிற, ஏன்டி?
சார் ப்ளீஸ் போய் உட்காருங்க.
மேடம் கூடுவாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
தம்பி போய் உட்காரு, நான் கூப்பிடுறேன்.
இல்லை மேடம், நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணிதாங்க பொறுமையாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மேடம் யாருக்கு ஓப்பன் பண்ணணும்னு கேட்கலையா?
ஆமாம், அதை கேட்கலையே.
யார் ஓப்பன் பண்ணுறாங்களோ அவங்க ப்ரூஃப் வைக்கணும்ல, செக் பண்ணணுமா?
ஆமாம் தம்பி, யாருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்? உனக்கா?
எனக்கு ஓப்பன் பண்ணணும், என் பொண்ணுக்கும் ஓப்பன் பண்ணணும்.
உங்கள் பொண்ணுக்கா? பொண்ணு என்ன படிக்க?
பொண்ணு படிக்கல மேடம், அவளுக்கு ஒரு 6 மாதம் தான் ஆகுது.
6 மாதம் தான் ஆகுதா? இப்போ ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் போடணும். பொண்ணோட அம்மா வந்திருக்காங்களா?
ஏன் அவங்க தான் வரணுமா?
6 மாதம் குழந்தைக்குன்னா சார்ட்டை கேட்கணுமே. நாளைக்கு கேட்டுட்டு சொல்லட்டுமா? சார் இப்போ இல்லை.
சரி, அப்படியே ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் அம்மா தான் வேணுமா, நான் வேண்டாமா?
அது கேட்டுக்கிட்டு தானே.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்பாவுக்கு நான் பிறகு ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேட்டு வைங்க, எனக்கு ஓப்பன் பண்ணுங்கள்.
இல்லை எஸ்பி அக்கௌண்ட்டா இல்லை கரண்ட் அக்கௌண்ட்டா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதுவும் தொழில் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, நான் துணியெல்லாம் பண்ணல, எஸ்பி அக்கௌண்ட் தான் நான் ஒர்க் பண்ணுறேன்.
சரி ஓகே. உங்களுக்கு வேறு எதுவும் பிரான்ச்சில் அக்கௌண்ட் இருக்கா?
இல்லை, இந்த பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் கிடையாது, வேறு பேங்க்கில் தான் இங்கே இருக்குது.
சரி ஓகே. நாமினி?
அவட்ட முகத்தை காட்டக்கூடாதுன்னு தான் மாஸ்கெல்லாம் போட்டு வந்து நிற்கேன். நானும் பார்த்தோன்னே பார்ப்பான்னு நினச்சேன், நம்மளாட்டு பார்க்கலான்னு பார்த்தேன், பார்க்க முடியல. முகத்தையே காட்ட முடியலக்கா, திருப்பி வச்சுட்ருக்கேன். வேறு வேறு சொன்னோம்னா கண்டுபிடிச்சிருவா உடனே. முதல்ல நான் தான் வந்திருக்கேன்னு தெரியுமா தெரியலையா, தெரியாமல் தான் அவ்வளோ பதில் பேசினாலான்னு தெரில. சரி, எங்கள் அம்மா பேர் போட்டுக்கோங்க. நீங்கள் ஃபார்ம் கொடுங்க, நான் நாமினிக்கு நானே பேர் எழுதி தரேன்.
இல்லை நீங்கள் இப்போமே கேட்கீங்களா? அதான் நீங்கள் சொல்லுங்கள், நான் நிரப்பிடுவேன். கல்யாணம் ஆயிடுச்சா?
ம் ஆயிடுச்சு மேம்.
இப்போ உங்கள் ஒய்ஃபை நாமினியே போட்டுறவா?
ஐயோ வேறு நேரங்காலம் தெரியாமல். இல்லை இருக்கட்டும், அம்மா பேர் போடுங்க. இல்லை கொடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன்.
சரி ஓகே. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் கூப்பிடுறேன். அப்புறம் ஃபோட்டோ கொடுங்க.
அச்சோ, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரலையே, எத்தனை வேணும்?
அது 4 ஃபோட்டோ வேணுமே.
சரி, நான் வெளியே போய் எடுத்துகிட்டு வரட்டா? ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவீங்களா?
ம் சரி, எடுத்துகிட்டு வாங்க, நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன்.
Madam thanks madam.
சரி ஓகே, இருக்கட்டும்.